சென்னை விமான நிலையத்தில் கனிமொழி எம்பி பேட்டி.
ஸோ அதை பத்தி உங்க ரியாக்ட் மேம்.
எனக்கு இந்து மதத்துக்கு எதிரான
தமிழ்நாடு அரசு வந்து இந்த என்னோட ஃபீல்டு ரிப்போர்ட் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரைவேட் சேனலுக்கு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க.
தமிழ்நாடு அரசு மக்களுக்கு, அது யாராக இருந்தாலும் என்றுமே திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டதில்லை. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள், ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட ஹிந்து மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால பெரும்பான்மையை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் தான் அதற்கு எதிரானவர்கள்.
மேடம்,
அவங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான.
அறிக்கையில குறிப்பிட்ட ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம் மக்களை சாதி மதம் வேதங்கள் வாயிலாக பிரிவுபடுத்த துடிக்கும் அரசியலிருந்து பாதுகாக்க வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்ப சமகால அரசியல் வந்து அவர் நல்லா புரிஞ்சிருக்காரு. இது அவரோட அறிக்கையில இது ஒரு முக்கியமான ஒரு வேர்டா இருக்கு. எப்படி பாக்குறீங்க மேடம்?
இதுதான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆஹ் ஜாதி ஆஹ் பேரை சொல்லியோ மதத்தின் பேராலோ மக்களை பிரிக்கக்கூடிய அரசியலை நாம் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கருத்து.
விஜயோட அரசியல் வருகையில வந்து ஏதோ
ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அதனால அவருக்கும் அரசியலுக்கு வருவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு. அதை பத்தி கருத்து சொல்ல நான் விரும்பல.
இல்ல பாராளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிடல, யாருக்குமே நாங்க வாய்ப்பு ஆதரவும் தரணும்னு சொல்லியிருக்காங்க. பட் அவரோட நோக்கம் வந்து சட்டமன்ற தேர்தல் தான் தெரியுது. சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்டா அது திமுகவுக்கு ஏதாவது பாதி வாக்கு வாக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் மாதிரி இருக்கு. ஒரு கருத்து.
நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆஹ் முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சியை பொறுத்துதான் வந்து அதற்காக ஒரு பரிசாகத்தான் மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பார்கள்.
இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் ரொம்ப வீரியமா வந்து எதிர்கட்சி தலைவர் மூலியமா வந்திருந்தாரு. ஸோ வந்துட்டு இப்ப அரசியல்ல அவரு பின் தங்கி போயிருந்தாரு. அதே மாதிரி விஜய் இப்ப அரசியல்
இல்லைங்க, யாருடைய அரசியல் எப்படி இருக்கும்னு யாரிடம் சொல்லக்கூடிய நிலையில் நான் இல்லை. அதனால ஒருவர் தான் அரசியல் கட்சி களத்திற்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து வந்திருக்கிறார். அதனால அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு என்னால சொல்ல முடியாது.
எங்க போடுறேன், அது எங்க அடிக்கிறாங்க பாருங்க வீடியோ சைடு.
அதுதான் சொல்லலாம். நீ அப்படியே.